Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு evening snacks recipe சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு 3 கப் அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வாழைக்காய் 4 வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைக்காவாக எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. வாழைக்காய் நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் குக்கரில் வேக வச்சிங்கன்னா ஒரு விசில் விட்டாலே வாழைக்காய் குழஞ்சிடும். குக்கரில் வேக வைக்காமல் இந்த மாதிரி பேன்லேயே போட்டு வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப குழையாமல் கரெக்டாக இந்த மாதிரி வெந்து வந்திருக்கணும். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் 3/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 கப் அளவு தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு விசில், லோ ஃப்ளேமில் வச்சு 3 விசில், மொத்தம் 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா பருப்பு குழையாமல் கரெக்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம முதல்ல வேக வச்ச வாழைக்காவை தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். எவ்வளோ பொடுசாக துருவ முடியுமோ நல்லா துருவி எடுத்துக்கோங்க. கூடவே நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பையும் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த பருப்பை மட்டும் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா குழைவாக மேஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்ச இந்த பருப்போடையே நம்ம ஏற்கனவே துருவி எடுத்து வச்சிருக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசை கட் பண்ணது, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடிசை கட் பண்ணது, நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை பொடிசை கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகாய் பொடிசை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வாழைக்காயில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சி வரும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு போட்டு நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். ஆனால் தண்ணி சேர்க்க வேண்டிய தேவை இருக்காது. நல்லா மசாலா எல்லாமே எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதை கையில் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து ஒன்று போல் முடிஞ்ச அளவு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்தோடனே இதை நம்ம அப்படியே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரே பேட்சாக போட்டுறாமல் 2 பேட்ச் இல்லை 3 பேட்சாக போட்டுக்கோங்க. ஒரு பேட்சில் 5 இல்லை 6 அந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. உள்ளே சேர்த்தவொடனே ஒரு 30லேருந்து 40 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விடலாம். கீழேருந்து மேலே லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு ஒரு 2-3 நிமிஷம் பொரிச்சு எடுத்திங்கன்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு தடவை போட்டுட்டு ரெண்டாவது தடவை போடும்போது எண்ணெய் சூடு இல்லாமல் இருக்கும். அதனால் திரும்பவும் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வெளியில் லேயர் மொறுமொறுப்பாக வரும். நல்லா ஒரு கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கெலாம் நீங்கள் தாராளமாக இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி கையில் உருட்டி உள்ளங்கையில் வச்சு நல்லா மெலுசாக தட்டிட்டு தோசை தவாவில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கூட நீங்கள் சுட்டு தரலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.